வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வெந்தய பொடி குழம்பு தாங்க வைக்க போகிறேன். துர்கா சண்முகன்றவங்க இந்த குழம்பு வச்சு காட்ட சொல்லி கேட்டிருந்தாங்க, அதனால தாங்க வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 2 சில்லு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை, ஒரு 4 காஞ்ச மிளகா, 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு 50 கிராம் புளி நல்லா ஊற வச்சு சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் புளிங்க, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், வெந்தயம், கடுகு, ஜீரகம், அவ்வளோதாங்க. மிளகாத்தூள் தேவையான பொருள் இதாங்க. எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கேஸை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு சின்ன வானொலி போட்டுப்போம். ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டுப்போங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே வறுத்துருவோம். சிம்மிலே வச்சு வரேங்க, வெந்தயம் கருகிடக்கூடாது. அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்க, நல்லா வெந்தயம் ஜீரகத்தையும் நல்லா பொரித்து ஆற வச்சுருக்கேன். இந்த பதம் இருக்கணுங்க. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாமாங்க. அதுங்காட்டி அதை ஆறட்டும். கேஸ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றுக்கணும். ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நல்லா பச்சை பெருங்காயங்க, நல்லா அப்படியே இழுத்து வச்சுருக்கேன். பாருங்க, இப்படி இழுத்திங்கன்னா நல்லா அப்படி இருக்கும். ஈர பெருங்காயம் இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சிருவோங்க. நல்லா எண்ணெய் பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுப்போம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் நல்லா கசக்கி போட்டுக்கோங்க. இதில் ஒரு 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, வெந்தயம் இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நல்லா சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் நல்லா உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். ஒரு 50 கிராம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி வச்சுருங்க, போட்டுருவோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுப்போங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகா வத்தல் போட்டுப்போம். இந்த நேரத்தில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருங்க, அதை போட்டுருவோம். இது வெங்காயத்தை மேலே எடுத்து தக்காளி அடியில் போட்டிருக்கேன். அது நல்லா தக்காளி மெரிட்டாக விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. மூடிடு. இதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுப்போங்க. 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நம்ம வீட்டு வத்தப்பொடி தாங்க, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். வதக்கும் போதே வாசனை கம்ம கம்மன்னு இருக்கு பாருங்க. இப்போ இந்த 50 கிராம் புளியை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கோங்க, அதை இதில் ஊற்றிடுவோம். புளி மட்டும் ரொம்ப வெள்ளை புளியாக இருக்கக்கூடாதுங்க, மீடியமான புளியை போடுங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தூள் பெருங்காயம் உங்ககிட்ட இருந்ததுன்னா இந்த மாதிரி நேரத்தில் கூட போட்டுக்கலாம். நம்ம என்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்ததுனால எண்ணெயிலே போட்டு வதங்கினா, ஆனால் கட்டி பெருங்காயம் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழம்பு திக்காக இருக்குங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிப்போம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் குழம்பு சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா அந்த எண்ணெயெல்லாம் சுண்டி மேலே வரும். நமக்கு பக்குவமாக நல்லா தெரியும் குழம்பு கொதிச்சது. வெந்தயமும் ஜீரகமும் வதக்கி வச்சேன் பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. கொட்டிப்போம். சில்லுன்னு ஆனோடனே பொடி அரைச்சிங்கன்னா நல்லா அதில் ஒட்டாத நல்லா வந்துடும். இங்கே பாருங்கள், அரைச்சின்னு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், பவுட்ரு பதத்துக்கும் ஒரு முன் பதம்னு சொல்லுவாங்கல்லங்க. பவுட்ரு ரொம்ப நைஸாக இருக்கும், கொஞ்சம் இது நைஸ் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்ல வாசனை அப்படியே வீடு வரைக்கும் கம்ம கம்மன்னு இருக்குது. குழம்பு திறந்து பார்த்துருவோங்க. லைட்டாக இப்போ தாங்க புளி கொதி வருது. வெள்ளை வெள்ளையாக வந்ததுன்னா புளி உள்ளே கொதிச்சு மேலே வருதுன்னு அர்த்தம். அந்த கொதியெலாம் நின்னதுக்கப்புறம் தான் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் பொடியை போட்டு இறக்க வேண்டியது தான். நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கொத்தமல்லி காம்பெல்லாம் கிள்ளி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. உங்களுக்கே இப்போ பார்த்தாலே தெரியும். கொஞ்ச நேரம் முன்னாடி அப்படியே வெள்ளை வெள்ளையாக நொர நொரன்னு உரைச்சி வந்தது. இப்போ அந்த கொதி அப்படியே மாறி சிவப்பு கலரில் மேலே வருது பாருங்கள். ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் சுற்றி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் கிண்டி கிண்டி விட்டுருவோம். பாருங்க, நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த பொடியை போட்டுருவோம். ஐயோ கசக்கெல்லாம் நினைக்காதீங்க. எந்தெந்த பொருள் எந்தெந்த டேஸ்ட்டில் இருந்து சாப்பிட்றோமோ அப்படி தான் இருக்கும். நல்லா ஜம்முன்னு இருக்கும். இதில் மேலோட கொத்தமல்லி போட்டுருவோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் ஊற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. மூடி போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. அவ்வளோதாங்க, வெந்தய பொடி குழம்பு வச்சுட்டேங்க. நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்குது. இறக்கும் போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனீங்கன்னா நல்லா வாசனையோட கமன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க மக்களே சாப்பிட்லாம்.